இந்த வீடியோவில் கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய கொள்கை வகை வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ராம அவதாரம் எனப்படுவது கம்பராமாயணம். அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்று கூறும் நூல் எது அப்படின்னா கம்பராமாயணம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் டேஸ் பாடும் கவி பாடும். பொறுத்துக. ஏரெழுபது கம்பர், விருத்தப்பா கம்பராமாயணம், குகன் ராமன் ஐந்தாவது தம்பி, அனுமன் சொல்லின் செல்வர். இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் சியில் இருக்குது. காசில் கொன்றற்று ராமன் கதை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுவது என்னன்னா கம்பராமாயணம். பொருந்தாத இணையை கண்டறிக. கம்பர் தேரெழுந்தூர், வால்மீகி மயிலாடுதுறை, சடையப்பர் திருவெண்ணெய்நல்லூர், தமிழுக்கு கதி குறள் கம்பராமாயணம். இதில் பொருந்தாத இணை என்னன்னா வால்மீகி மயிலாடுதுறை. கம்பராமாயணத்தில் சொல்லின் செல்வர் என்ற சிறப்புக்குரிய கதாபாத்திரம் எதுன்னா அனுமன். ராமனது வரலாற்றை கூறும் நூல் எதுனா ராமாயணம். ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் வால்மீகி. கம்பர் யார் இயற்றிய ராமாயணத்தை தழுவி தமிழில் இயற்றினார் அப்படின்னா வால்மீகி. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு டேஸ் என பெயரிட்ட ராம அவதாரம். கம்பராமாயணத்தின் காண்டங்கள் மொத்தம் டேஸ் 6. காண்டம் என்பது ராமாயணத்தின் பெரும் பிரிவு, படலம் என்பது உட்பிரிவு. கீழ்வரும் என் நூல்களை தமிழுக்கு கதி என்பர். கம்பராமாயணம், திருக்குறள். கம்பராமாயணத்தில் இரண்டாவது காண்டமாக அமைவது அயோத்திய காண்டம். அயோத்திய காண்டத்தில் உள்ள படலங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 13. குக படலமானது கம்பராமாயணத்தில் அமையும் பகுதி கங்கை படலம். கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் உள்ள மாவட்டம் நாகப்பட்டினம். கம்பரின் தந்தையின் பெயர் ஆதித்தன். கம்பர் டேஸ் காலத்தில் வாழ்ந்தவர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில். கம்பரின் காலம் என்பது கிபி 12ஆம் நூற்றாண்டு. கீழ்கண்டவற்றில் கம்பர் இயற்றிய நூல் எது? சரஸ்வதி அந்தாதி. கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர் ஒட்டக்கூத்தர். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். வால்மீகியின் எந்த காண்டத்தை கம்பர் தம் காவியத்தில் படைக்கவில்லை? உத்தர காண்டம். கம்பரின் எந்த படலம் வால்மீகி ராமாயணத்தில் இல்லை அப்படின்னா மாயாசனக படலம்.
கீழ்கண்டவற்றில் வால்மீகியின் இராமாயணத்தில் யாரை பற்றி விளக்கம் இல்லை? இரணியன். ராமனும் சீதையும் திருமணத்திற்கு முன்பாகவே காதல் கொண்டனர் என்று விளக்குவது கம்பராமாயணம். கம்பர் டேஸ் ஊரில் பிறந்தார். தேரெழுந்தூர். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்பர் வள்ளல். கம்பர் தம்மை ஆதரித்த வள்ளலை டேஸ் பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி சிறப்பித்துள்ளார். 1000. டேஸ் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். கம்பர் தாம் படைத்த 6 காண்டங்களையும் பல படலங்களாக பகுத்து டேஸ் விருத்தப்பாக்களால் பாடியுள்ளார் அப்படின்னா 10,500. ராவணன் சீதையை கடத்தி எங்கு சிறை வைத்திருந்தான் அப்படின்னா அசோகவனம். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கம்பரை பாராட்டியவர் யாருன்னா பாரதியார். கம்பராமாயணத்தில் யாரை தனது தம்பியாக ராமர் ஏற்றுக்கொண்டார்? குகன். கம்பராமாயணத்தில் சொல்லின் செல்வர் என்ற சிறப்புக்குரியவர் யாருன்னா அனுமன். கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டம் எத்தனையாவது காண்டமாக இடம்பெறுகிறது? 3. கம்பராமாயணத்தில் டேஸ் முதல் காண்டம் எது? பாலகாண்டம். பின்வருவனவற்றுள் கம்பரால் எழுதப்படாத நூல் எதுனா சடகோபர் அந்தாதி. பின்வருவனவற்றுள் கம்பரால் எழுதப்பட்ட நூல் எதுனா திருக்கை வழுக்கம். கம்பராமாயணத்தின் கடைசி காண்டமாகவும் 6வது காண்டமாகவும் அமையும் பகுதி யுத்த காண்டம். யுத்த காண்டம். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.